காலையில் 8 மணிக்கு டிஃபன் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. 8லேருந்து 8:30க்குள்ளே. மதியம் 12:30 to 1:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. மாலை 7 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். பொதுவாகவே நம்ம உடம்புல கழிவுகள் 4 விதத்தில் வெளியேறணும். மலமாக வெளியேறணும், யூரினாக வெளியேறணும், வேர்வையாக, கார்பன் டை ஆக்சைடாக. இந்த 4 விதத்தில் கழிவுகள் வெளியேறுவதில் ஏற்படுகின்ற தடைகள் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி கருவுற்ற பெண்கள் முதிரைகள் பண்ணிக்கலாம், யோகாசனங்கள் வேண்டாம். ஸோ பள்ளி பருவத்திலேயே நம்ம மாணவிகளுக்கு இந்த கலைகளை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறதே வராது. Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் Krishnan Balaji இன் பணிவான வணக்கம். நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் மார்பக புற்றுநோய் அதிகரித்து கொண்டே வருகின்றது. குறிப்பாக பெண்களுக்கு நிறைய அந்த பிரச்சனைகள் வருகின்றது. ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இந்த மாதிரி மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய யோக பயிற்சிகள். இது அனைத்து பெண்களுக்கும் உகந்த ஒரு அற்புதமான பயிற்சி. பொதுவாகவே நம்ம உடம்புல கழிவுகள் 4 விதத்தில் வெளியேறணும். மலமாக வெளியேறணும், யூரினாக வெளியேறணும், வேர்வையாக, கார்பன் டை ஆக்சைடாக. இந்த 4 விதத்தில் கழிவுகள் வெளியேறுவதில் ஏற்படுகின்ற தடைகள் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல அது வந்து ஒரு கழிவுகள் தேக்கமாக ஏற்படும், அப்புறம் ரசாயன கழிவுகளாக மாறும், அப்புறம் கட்டிகளாக மாறும், அதுக்கப்புறம் புற்றுக்கட்டிகளாக மாறுகின்றது. இந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பயிற்சியுமே உடற்பயிற்சி, யோக பயிற்சி எதுவும் செய்யாதிருத்தல், மனதில் ஏற்படுகின்ற கவலைகள், மன அழுத்தம், டென்ஷன். அப்போ ஒவ்வொரு பெண்களுமே பள்ளி பருவத்திலிருந்தே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நம்ம அழகான 3 முத்திரைகள் பார்க்க போகிறோம், ஒரு 2 யோகாசனங்கள் பார்க்க போகிறோம். இதனை தினமும் காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் உடம்புல கழிவுகள் தங்காது, கழிவுகள் சரியாக வெளியேறிடும். இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, மைதாவினாலான உணவுகள், பீஸா, புரோட்டா போன்ற அந்த மாதிரி மசாலா ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ருசிக்காக சாப்பிட்றோம், அது உடம்புல சில கழிவுகள் தேக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதே மாதிரி காலை எழக்கூடிய நேரம் 5 மணிக்கு எழுந்துருங்க. முடிந்த அளவு 4லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்துருங்க. எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டே வாங்க. அதே மாதிரி கருவுற்ற பெண்கள் முதிரைகள் பண்ணிக்கலாம், யோகாசனங்கள் வேண்டாம். ஸோ பள்ளி பருவத்திலேயே நம்ம மாணவிகளுக்கு இந்த கலைகளை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறதே வராது. ஸோ இது ஒவ்வொரு பெண்களும் அவசியமாக வாழ்க்கையில் பயில வேண்டிய ஒரு அற்புதமான கலை. இந்த முத்திரைகள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுகின்றன. அதே மாதிரி மனதில் இருக்கக்கூடிய கழிவுகள், மனதில் கழிவுகள் என்ன? டென்ஷன், கோபம், டிப்ரெஷன், இந்த மாதிரி மனக்கழிவுகளையும் வெளியேற்றுகின்றன. உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக இயங்க செய்கின்றது, மூச்சோட்டத்தை சீராக இயங்க செய்கின்றது. அப்போ நீங்கள் இந்த முத்திரைகளை அழகாக 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய யோகாசனத்தையும் பயிற்சி பண்ணுங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நம்ம அந்த மார்பக புற்றுநோய் வராமல் வாழலாம். இப்போ பிகினிங் ஸ்டேஜில் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டே இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. மிக விரைவிலேயே கழிவுகள் வெளியேறி அதிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்ப்போம். நேர்களே, முதல்ல நாம காண இருப்பது பைரவ முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். முத்திரை செய்வதற்கு முன்பாக கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 3 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இந்த முத்திரைக்கு போவோம். இடதுகை கீழே, வலதுகை மேலே, இந்த 2 பெருவிரலும் இந்த மாதிரி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது பைரவ முத்திரை. கை நீங்கள் அப்படியே மடியில் வச்சுக்கலாம். கண்களை மூடி மீண்டும் ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. 2 நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இடதுகை மேலே வச்சுருக்கேன், வலதுகை அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இடதுகை கீழே, வலதுகை மேலே. இந்த 2 பெருவிரலையும் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே ஒரு 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கட்டிகள் கழிவுகளை கரைக்கக்கூடிய சூரிய முத்திரை பண்ண போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக கை இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ சூரிய முத்திரை பண்ணுவோம். மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதோட மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இது சூரிய முத்திரை. நீங்கள் கை மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கலாம். ஒரு 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. 2 நிமிஷம் முடிஞ்ச உடனே 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பறவை கொடு முத்திரை பார்க்க போகிறோம். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முடிஞ்ச உடனே 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இந்த 3 முத்திரை முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம ஒரு எளிமையான ஆசனம் பார்க்க போகிறோம். யோக முத்ரா அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த யோக முத்ராவை முதல்ல இது சுகாசன நிலை. சுகாசனத்தில் அமர்ந்து எப்படி பண்ணுறேன்ட்டு பார்த்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. 2 கையும் பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன். சுகாசனத்தில் உட்காந்துருக்கேன். கை பின்னாடி கட்டிக்கிட்டேன். மூச்சு வெளியே விட்டுட்டு பிரீத் அவுட் பண்ணிட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. இப்போ இதை வந்து பத்மாசனத்தில் பண்ண போகிறேன். 2 கால் நீட்டிட்டு பத்மாசனம் போட்டுக்கணும். இப்போ பத்மாசனத்தில் இருக்கிறேன். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கை பின்னாடி கட்டிக்கிட்டு தான் மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்பிடுறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இன்னொரு தடவை பண்ணுறேன். பத்மாசனத்தில் சின்முத்திரை. ஒரு 30 செகண்ட் மூச்சை வாட்ச் பண்ணுங்க. கை மெதுவாக பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடுங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துடுறோம்.
அடுத்த ஆசனம் உசட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பண்ண போகிறோம். இது வஜ்ராசன நிலையிலிருந்து பண்ணக்கூடிய ஒரு ஆசனம். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கிறேன். ரெண்டு கால் இப்படி சேர்த்துக்கோங்க, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வஜ்ராசனம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 முறை. இப்போ உசட்டாசனம் பண்ண போகிறோம். அப்படியே எழுந்து இந்த மாதிரி நின்றுக்கிடணும். காலை 1 ஃபீட் அகட்டிக்கிடணும். ஒவ்வொரு கையினாலும் ஒரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இன்னொரு தடவை பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இந்த போஸில் பண்ணி காமிக்கிறேன். அப்போ பின்னால் கார்டு எப்படி வச்சுருக்கான்னு உங்களுக்கு தெரியும். இது வஜ்ராசனம். நல்லா மூச்சை உள்ள எடுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இந்த மாதிரி எழுந்து நின்றுக்கணும், முட்டி போட்டுக்கணும், காலை 1 ஃபீட் அகட்டிக்கிடணும். ஒவ்வொரு கையினால ஒரு கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இன்னொரு தடவை பண்ணி காமிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கவங்க ரெண்டு கால் பிடிக்க முடியாது. ஒவ்வொரு கையாக ஒரு கால் பிடிச்சிக்கோங்க, ஒரு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஏக உசட்டாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு 10 நாள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். அப்புறம் ரெண்டு கையும் பிடிச்சிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நேர்களே, இன்றைக்கு நம்ம 3 முத்திரை பார்த்தோம். பைரவ முத்திரை, சூரிய முத்திரை, பறவைக்கூடு முத்திரை. யோக முத்ரா அப்படின்னு ஒரு ஆசனம் பார்த்தோம். உசட்டாசனம்னு பார்த்தோம். இந்த பயிற்சிகள்லாம் செய்வதற்கு டோட்டலாக 10 நிமிஷம் கூட ஆகாது. இந்த 10 நிமிடம் நீங்கள் வாழ்க்கையில் பள்ளி பருவத்திலே மாணவிகளுக்கு பயிற்சி வச்சிருங்க. இதோடு சேர்த்து மார்பக புற்றுநோய் வராமல் இருப்பதற்குரிய உணவு முறைகள், காலையில் 8 மணிக்கு டிஃபன் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. 8லேருந்து 8:30க்குள்ளே. மதியம் 12:30 to 1:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. மாலை 7 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். எண்ணெய் பண்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. மைதாவினாலான உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அருகம்புல் கிடைக்கும். இந்த அருகம்புல்லை ஒரு 10 அருகம்புல் டெய்லியே நன்றாக வாஷ் பண்ணிவிட்டு அதை மென்று சாறை குடிச்சிருங்க, சக்கையை துப்பிடுங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை காலையில் பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றில் ஒரு 10 வேப்ப இலை கொழுந்து நன்றாக மென்று சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சுக்கோங்க. மாதுளம்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு உணவில் எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் வாழைப்பூ உணவில் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கிடைக்கக்கூடியது தான். 15 நாட்களுக்கு ஒரு முறை 8 மிளகு எடுத்து நுணுக்கி அதை ஒரு வாட்டரில் அரை டம்ளர் வாட்டரில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆறினோடனே வடிகட்டி அதை குடிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கை முறைகளையும் உணவு முறைகளையும் அழகாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீரை வகைகள் எந்த கீரைனாலும் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. குறிப்பாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மணத்தக்காளி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. தண்டைங்கீரை உணவில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீரை வகைகள் தினமுமே ஒவ்வொரு கீரை எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. பப்பாளி பழம் உணவில் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் உணவில் எடுத்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. முடிந்த அளவு எண்ணெய் பண்டங்களையும் மைதாவினால் உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக பெண்கள் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். இளமையோடு சுறுசுறுப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.